கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு என்று சிந்திக்கலாம் என்று நான் வாஞ்சிக்கிறேன். ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு என்றால் ஒரு ஆச்சரியமான ஒரு அர்த்தம் என்ன? அவர் உலகத்தை ரட்சிக்கும் இரட்சகர். இந்த இரட்சகருடைய பிறப்பை தீர்க்கதரிசிகள் முன்கருதியே இந்த உலகத்திற்கு அறிவித்த வண்ணமாக இவைகள் எல்லாம் நிறைவேறிற்று. தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்ட காரியங்கள் நிறைவேறிற்று என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நிறைவேறின இந்த காரியங்களை நினைத்து